மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொண்டு, Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து சோழி பிரசனத்தின் மூலம் ஒவ்வொரு மாத பலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, ஒரு நம்பிக்கை தரக்கூடிய மாதம் 12 ராசிக்குமே. குறிப்பாக சொல்ல போனோம்னா ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா? கடந்த காலத்தினுடைய, கடந்த மாதத்தினுடைய கசப்புகள் எல்லாம் மாறி ஒரு எதிர்காலத்துல ஒரு நம்பிக்கை பிறக்குமா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வருடத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 2024 கடந்து 2025 நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல ஒரு காலம். திரும்பி பார்க்கின்றோம். எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், அதையெல்லாம் தாண்டி தான் இப்போ வந்து நிற்கிறோம். இனி திரும்பி பார்க்கின்றோம். இனியாவது நம் வாழ்வில் ஒரு விடியல் ஏற்படுமா, தொழில முன்னேற்றம் ஏற்படுமா, இழந்ததை திரும்ப பெறுவோமா என்று காத்திருக்கின்ற அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நாம வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டோம். அதே நேரத்தில் குரு பகவான் வக்ரமாகி இருக்கின்றார். செவ்வாயும் வக்ர நிலையை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றார். சூரியனை பொறுத்த வரைக்கும் இழந்த பலத்தை திரும்ப பெற்றிருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக ரிஷபராசிக்கு அமையுமா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. மனிதன் வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்டம் என்று சொல்வார், ஒவ்வொரு காலம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது மனிதனுக்கு மட்டுமல்ல, தேவதைக்கு மட்டுமல்ல, கிரகங்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களும் சில காலகட்டத்தை பலகீனமாகின்றன, இழந்த பலகீனத்தை திரும்ப பெறுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் பார்க்கின்றோம் அல்லவா? பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் கூட ராகுவினால் பாதிக்கப்படுவதையும், சந்திரன் கூட கேதுவினால் பாதிக்கப்படுவதையும் நாம் சந்திக்கின்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தையும், ஒரு நல்ல முன்னேற்றத்தையும், ஒரு தன்னம்பிக்கையும் தரக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகின்றது. அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். காரணம் என்னன்னா, நான் இந்த வார்த்தையை ஏன் சொல்றேங்கிறத நீங்க அனுபவத்தில் புரிஞ்சுக்குவீங்க. சாமி ஏன் தொடர்ந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார்னா, இந்த காலகட்டம் என்பது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்கள் பகவக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட சனி பகவானுடைய பார்வை நம் மீது பதிந்திருக்கின்றது. அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பதனால கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் ஒரு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால ஒரு வார்த்தை கொடுக்கும் போது தேவையில்லாத முன்ஜாமீன் கொடுப்பதோ, பிறருக்காக வக்காலத்து வாங்குவதோ, பிறருக்கான முயற்சியில நீங்கள் அதிக அக்கறை செலுத்துவதை கொஞ்சம் நிறுத்தி வைங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்கு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதுல முதல் இடத்தில் இருப்பவர் கலத்திரகாரகன் சுக்கிரன் தான், இரண்டாவது சூரியன், மூன்றாவது சனி பகவான். இந்த 3 கிரகங்களும் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி ஒரு நல்ல நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதனால ஒரு நல்ல முயற்சி, தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும், பிரச்சனைக்குரிய தொழிலாக இருந்தாலும் பிரச்சனை நீங்கி தடை நீங்கி நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ரிஷபராசிக்கு. மாதம் இந்த வருடத்தினுடைய இறுதி மாதமாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில எத்தனையோ மேடுபள்ளங்களை சந்தித்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. கார்த்திகை திருவண்ணாமலை தீபம், அதாவது இருள் நீங்கி ஒளி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில மன ரீதியா எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறீர்கள். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் கலங்கிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் குடும்பத்துடன் குலதெய்வம் ஆலயம் சென்று வழிபடுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. காரணம் என்னன்னா, நவ கிரகங்களும் சற்று ஒதுங்கி இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில், 3 கிரகங்கள் மற்றும் துணை இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நற்றுணை ஆவது என்று இறைவனை தொடர்ந்து அவர் திருப்பாதத்தை நினையுங்கள். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இந்த மாசத்துல நான் சொல்லணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஜோதி பிரசாரத்தில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அணுகுமுறைகளை சற்று மாற்றிக்கொள்ளுங்கள். தேவையில்லாமல் கோபப்படுவதையும் தேவையில்லாத எரிச்சல் படுவதையும் இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்கணும். குறிப்பா இந்த காலகட்டம் என்பதெல்லாம் அரசு துறையா இருந்தாலும் ஆன்மீகமா இருந்தாலும் பொதுத்துறையில் வேலை செய்பவர்களாம் உங்களுடைய அணுகுமுறையை சற்று மாற்றிக்கொள்ளுங்கள். எதிர்காலம் நானே நினைத்து சொல்கிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பலவீனமான ஒரு காலகட்டம். பலம் இழந்து செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சத்துருக்கள் பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க எப்படா பாதிப்படைவீர்கள் என்று கங்கணம் கொட்டி கொண்டிருப்பார்கள். பார்க்கிறோம் இல்லையா, காய்த்த மரத்துக்கு தானே கல்லடிப்படும். அதனால அரசு துறையில, பொதுத்துறையில, நீதித்துறையில எத்துறையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுற பேச்சுல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். காரணம் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன் என்று சொல்வார்கள். பூமிகாரன் மட்டுமல்ல, குறிப்பா சொல்ல போனா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அவன் பலம் இழந்து இருப்பது அவ்வளவு சிறப்பாக இல்லாத ஒரு காரணத்தினால இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் யோசிங்க. கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, பிள்ளைகள் உறவா இருந்தாலும் சரி, பெற்றோர் உறவா இருந்தாலும் சரி, பேசுகின்ற வார்த்தையில கவனமா இருங்க. விட்டு கொடுப்பீர்கள் ஆனால் கெட்டு போவதில்லை. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். திரும்பி பார்க்கின்றோம், எத்தனை மாதங்களை நாம் கடந்து விட்டோம், எத்தனை மேடு பள்ளங்களை கடந்து விட்டோம், எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்து விட்டோம், எத்தனை துரோகங்களை மேற்கொண்டு விட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மூச்சு வாங்குறது நிதானமா இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இந்த மாதம் வருகின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி நாம் சந்திக்க போகின்றோம். அதற்கு தயாராகக்கூடிய ஒரு மாதம் இதுதான். நீங்கள் தொட்ட காரியம் தொடங்குகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். எடுத்த காரியத்தில் வெற்றி. உங்களுக்கு யாருமே உதவி இல்லையே, அனாத மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கனே என்றெல்லாம் கவலைப்படுகிறீர்களா? கவலையே பட வேண்டாம். ஏதோ ஒரு மூலையிலிருந்து, ஏதோ ஒரு திசையிலிருந்து அறிமுகம் இல்லாத ஒரு மனிதனுடைய உதவி கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு துறையிலையும் சரி, பொதுத்துறையிலும் சரி, வேலை பார்த்து வாழக்கூடிய இருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. பேசுகின்ற பேச்சுல அதே ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகிறது. குறிப்பா சொல்ல போனா இந்த காலகட்டத்துல ஒண்ணு சொல்றேன், என்னுடைய அனுபவத்துல ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல குறிப்பிட்ட சில கிரகங்கள் நன்மை செய்ய தயங்குகின்றன. அந்த கிரகங்கள் நன்மை செய்ய வேண்டுமானால் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு இந்த ஒரு மாதத்துல ஏதோ ஒரு நாள் ஒரு காலகட்டத்துல அந்த குலதெய்வ ஆலயம் சென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. அதே நேரத்துல புதியவர்களோட கொஞ்சம் கவனமா இருக்கணும். நான் முன்னாடியே சொன்னேன், புதிய மனிதர்களோட, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட நீண்ட தூரம் பயணங்கள் போவதோ, அவர்களுடைய ஒரு தொழில் முயற்சியில் ஈடுபடுவதோ கவனமா இருக்கணும். புதிய மனிதர்கள் என்று சொல்வதை விட திருமண முயற்சியா இருக்கலாம். அது காதல் திருமணமா இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருப்பது இந்த காலகட்டத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. அதே நேரத்துல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, பலகீனமாகி இருக்கின்றார், வக்ரகதியில் இருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் குருவும் அதே நேரத்துல வக்ரமா தான் இருக்காரு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் இருந்தாலும் கூட கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். ஒரு மனிதருக்கு அந்த நயம் வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது, அதாவது அறிமுகம் இல்லாத மனிதருக்கு நீங்கள் ஆதரவாக நிற்பதும், முன்ஜாமீன் கொடுப்பதில் முயற்சியில் ஈடுபடுவதும், உதவி செய்கிறேன் என்று உபத்திரவத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது இந்த காலம் டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும். அதே நேரம் பேச்சுவார்த்தையின் மூலமா ஒரு பிரச்சனையை தீர்வு காண்பீர்கள். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலமும் இந்த டிசம்பர் மாதம் தான். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கும், வாங்கிய கடனை அடைப்பதற்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. நான் திரும்பவும் சொல்ல ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், கவனமா இருங்க. ரெண்டு பலம் வாய்ந்த கிரகங்கள், அதுதான் குரு பகவான். குருவும் வக்ரகதியில் இருக்கின்றார், செவ்வாயும் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த ரெண்டு காலகட்டத்துல ஒரு அனுபவங்க. இப்படி கவனமா இருந்து, ஒரு நெருப்பு இருக்கு, தொட்டால் சுடும், ஆனாலும் இல்லை நான் தொட்டு பார்க்கிறேன் என்பவர்களை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஒரு குரு ஸ்தானத்திலிருந்து சொல்றேன், கொஞ்சம் நிதானமா போதும். இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே வருகின்ற மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் நம்ம புயல் வரப்போகின்றது. கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்வதை போலத்தான் ஆன்மீகமும் தான். அந்த வகையை பார்க்கும்போது சோழி பிரசனம் இந்த மாதத்துல புதிய முயற்சிகள் எடுத்தாலும், கூட்டு தொழில் செய்ய முயற்சி எடுத்தாலும், நில சம்பந்தமான முயற்சிகள் எடுத்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டால் நல்ல மாற்றத்தை தரும். அதே நேரத்துல ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு திசையில இருந்து ஒரு நன்மை பெறக்கூடிய ஒரு நல்ல செய்தி வருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.